ஐக்கிய தேசிய கட்சியும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் 2 வருடங்கள் ஒத்திவைக்க தீர்மானித்த வேளையில் யாழ்ப்பாணத்துக்கு அண்மையில் வருகை தந்த ரணில் விக்ரமசிங்கே விக்னேஸ்வரன் அவர்களை சந்தித்த போது இந்த விடயம் தொடர்பாக கலந்தாலோசித்திருந்தார். அந்த வேளையில் விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த முடிவுக்கு 2 வருட தாமதமான தேர்தல் தொடர்பான முடிவுக்கு தன்னுடைய முழு ஆதரவை வழங்குவதாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் தெரிவித்ததாக அறிந்தோம். அந்த கேள்வியினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களிடம் வினவிய போது,
22ஆம் ஆண்டிலே நாட்டு மக்கள், பெரும்பான்மை சிங்கள மக்கள் தாங்கள் ராஜபக்சர்களுக்கு வழங்கிய ஆணையை வாபஸ் பெற்று வீதிகளிலே இறங்கி போராடி அவர்களை பதவியிலிருந்து அகற்றிய நாளிலிருந்து எங்களுடைய நிலைப்பாடு என்பது உடனடியாக தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த மஹிந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு தான் அந்த ஆணை கிடைத்திருந்தது. அவர் அந்த பதவியிலிருந்து விரட்டப்பட்டதோடு அந்த மக்களால் வழங்கப்பட்ட ஆணை வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு உடனடியாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதும், ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுக்கு செல்ல வேண்டும் என்பதும், ஏனைய தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய நிலைப்பாடு. எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அந்த நிலைப்பாடுகளை மிக தெளிவாக வலியுறுத்தியே வந்திருக்கின்றார். அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து தாங்கள் நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கப் போகிறோம் என்ற போர்வையிலே ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு இப்பொழுது தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சிங்கள மக்களால், தமிழ் மக்களால், முஸ்லிம் மக்களால் ஒட்டுமொத்தமாக குப்பை கூடைக்குள் தூக்கி வீசப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய செல்வாக்கை வளர்த்துக் கொள்வதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றது. வந்து எல்லோருக்கும் தெரியும், கடந்த 20ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனத்தை கூட பெறவில்லை. அவர்கள் முற்று முழுதாக ஆசனங்களை இழந்திருந்தார்கள். அந்த கட்சிக்கு கிடைத்த ஒரு ஆசனத்தை, ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வைத்துக் கொண்டுதான் ஓராண்டுகள் 2 ஆண்டு கழித்து ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்திருந்தார். இவ்வாறு நுழைந்து அவர் ஜனாதிபதியாக வந்தது என்பது கூட அவர் இந்திய மேற்கினுடைய முகவராக செயல்படுவதற்கு தயாராக இருந்த சூழலிலே தான் அவருக்கு இந்த பிரதமர் பதவியோ அல்லது ஜனாதிபதி பதவியோ பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புறச்சூழல் உருவாக்கி கொடுக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு அந்த பதவியை பெற்றுக்கொண்ட பிற்பாடு செல்வாக்கிழந்து நாட்டு மக்களால், குறிப்பாக தன்னுடைய சொந்த சிங்கள மக்களாலேயே தூக்கி குப்பை கூடைக்குள் வீசப்பட்டிருக்கிற நிலைமையிலே சரிந்து போயிருக்கிற தங்களுடைய கட்சியினுடைய செல்வாக்கை கட்டி வளர்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக வந்து இந்த காலப்பகுதியை வந்து அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஒரு புறத்திலே கட்சியை மீள கட்டி எழுப்புவது, இரண்டாவது இந்த இவர் ஜனாதிபதியாக வந்த பிறகு வந்து பல்வேறுபட்ட அமைச்சுக்கள், வெளிநாட்டு அமைச்சுக்கள் அல்லது வெளிநாட்டு தூதரகங்கள் மட்டத்திலே வந்து பல்வேறுபட்ட திணைக்களங்கள் மட்டத்திலே ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்களுக்கு பல பல பதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது.
இவ்வாறான பதவிகளில் சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இப்பொழுது ஒரு தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க வெல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று ஏற்படும். அத்தோடு அவர்கள் அனைவருமே அந்த பதவிகளையும் சுகங்களையும் இழக்க வேண்டியிருக்கும். ஆகவே தங்களுடைய அந்த பதவி சுகங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் அதே நேரத்திலே செல்வாக்கிழந்து போயிருக்கிற ஐக்கிய தேசிய கட்சியை தூக்கி நிறுத்துவதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த பதவி காலத்தை பயன்படுத்திக் கொள்வதற்காகவும் மட்டுமே வந்து அவர்கள் இந்த 2 ஆண்டு கால அவகாசத்தை கேட்கின்றார்கள். இது ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய தேசிய கட்சியோடு சேர்ந்து ரணில் விக்ரமசிங்கோடு தொங்கிக் கொண்டு இந்த பதவி சுகங்களை அனுபவிப்பவர்களுக்கு இந்த பதவிகள் சுகங்கள் ஒருபுறம் நன்மையாக கிடைக்கின்ற பொழுது மறுபுறத்திலே சர்வதேச தரப்பு இதிலே வாய்மூடி மௌனமாக ரணில் விக்ரமசிங்கனுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் ஒரு ஜனநாயக ரீதியான செயல்பாடுகளாக சித்தரித்து அவருக்கான முழு உதவிகளையும் செய்து கொண்டிருப்பதற்குரிய பிரதானமான காரணம் இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளுக்கு இலங்கையிலே தங்களுடைய ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சீனாவினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் இவர் முழு அளவிலே உதவி செய்கின்றார். நாட்டினுடைய சொத்துக்களை இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளுக்கு விற்பனை செய்து அல்லது குத்தகைக்கு வழங்கி அவர்கள் இந்த தீவுக்குள்ளே வந்து முழு ஆதிக்கம் செலுத்துவதற்கான அந்த வாய்ப்புகளை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர் தொடர்ந்து இந்த பதவிகளில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவை அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த தரப்பும் வந்து தங்களால் வெளியிலிருந்து கொடுக்கக்கூடிய சகல உதவிகளையும் கொடுத்து அவரை அந்த பதவியிலிருந்து தக்க வைக்கின்ற செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நாட்டு மக்களுடைய நன்மை கருதி எடுக்கப்படுகின்ற முடிவு அல்ல. இந்த முடிவை பேரினவாதிகள் எடுக்கின்ற பொழுது இப்பொழுது விக்னேஸ்வரனும் வந்து அந்த முடிவு வரவேற்கத்தக்க விடயம் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு தமிழ் மக்களுடைய நலன் தொடர்பாக எந்த விதமான அக்கறையும் கிடையாது. அவர் ஏற்கனவே தமிழ் மக்களுடைய நலன்களை அடகு வைத்துத்தான் இந்த அரசியலை செய்து கொண்டிருப்பவர். தமிழ் தேசியம் பேசி தமிழ் மக்கள் பேரவைக்குள் எங்களையும் ஏமாற்றி தமிழ் மக்கள் பேரவைக்குள் தலைவராக வந்தவர். தமிழ் மக்கள் பேரவைக்குள் வந்த பிற்பாடு தமிழ் மக்கள் பேரவையால் தயாரிக்கப்பட்ட தீர்வுத்திட்ட வரைவிலே அந்த தேச முறைமை போன்ற வார்த்தைகள் உள்ளடக்கப்பட்டிருந்த பொழுது அதை நீக்கப்பட வேண்டும் என்று கங்கணம் கட்டி நின்றவர். ஆனாலும் உங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அதிலே உறுதியாக நின்று அது நீக்கப்பட்டால் வெளியேறுவோம் என்று சொல்லி நெருக்கடி கொடுத்த காரணத்தினாலே வாலை சுருட்டி கொண்டிருந்தவர். இருந்தாலும் அந்த தீர்வு திட்டம் தயாரிக்கப்பட்டு அதனுடைய இறுதி வடிவம் 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பேரவையினால் அங்கீகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர் தனக்கு அதிலே உடன்பாடில்லை, ஏனையவர்கள் விரும்பினால் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி அதிலிருந்து நழுவியவர். பெரும்பான்மை முடிவோடு அங்கீகரிக்கப்பட்ட பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை கொண்டு சென்று அரசாங்கத்திடம் கொடுக்க வேண்டும். அரசாங்கத்தினுடைய ரணில் மைத்திரி அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு புதிய அரசியலமைப்பு உருவாக்குகின்ற சபையிடம் கையளிக்க வேண்டும் என்று கேட்கப்பட்ட பொழுது வந்து அதிலும் சாட்டுப்போக்குகளை சொல்லி அதிலிருந்து நழுவிக்கொண்டவர். அதற்கு பிற்பாடு சமகாலத்திலே இந்த பேரவையினுடைய தீர்வு திட்டத்துக்கு முரணாக மாகாண சபையிலே ஒரு தீர்வு திட்டத்தை தயாரித்து கொண்டு போய் அரசாங்கத்திடம் கொடுத்து இந்த பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை ஒரு வெற்றி பெறுதாக்குகின்ற செயல்பாடுகளிலும் ஈடுபட்டிருந்த ஒருவர். அதற்கு பிற்பாடு 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பொழுது பேரவையில் இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரணியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு கருத்தை பேரவையினர் எடுத்திருந்தார்கள். அந்த அதற்கு பிற்பாடு அந்த நிலைப்பாட்டை வரவேற்ற எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேரவைக்குள் இருந்த அரசியல் கட்சிகளும் பேரவையினரும் சேர்ந்து ஒரு பொது சின்னம் ஒன்றை எடுத்து பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தேர்தல் விஞ்ஞாபனமாக முன்வைத்து ரணில் மைத்திரி அரசால் தயாரிக்கப்பட்ட 16ஆம் ஆண்டிலிருந்து ரணில் மைத்திரி தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த சதி கும்பலால் தயாரிக்கப்பட்ட புதிய நாட்டுக்கான புதிய அரசியல் யாப்பு வரைவு ஏக்கிய ராஜ்ய அடிப்படையிலானது. அதை நிராகரித்து பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டத்திற்கான ஒரு மக்கள் ஆணையை கோருகின்ற வகையிலே ஒரு அணியை நிறுத்தி போட்டியிட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்த பொழுது சடுதியாக குத்துக்கரணம் அடித்து அவர் பின்வாங்கி சென்று சொல்லிக் கொண்டார், பேரவை அரசியலில் ஈடுபடாது என்று சொல்லி ஒரு நரித்தனமாக அதிலிருந்து பின்வாங்கி சுரேஷ் பிரேமச்சந்திரனை வைத்து குழப்பி அதுக்குள்ளே கட்சி பிரச்சனை சின்ன பிரச்சனை என்று சொல்லி அதை திசை திருப்பி விட்டிருந்தார். அதற்கு பிற்பாடு 18ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி அவருடைய பதவிக்காலம் முடிகின்ற பொழுது அவருக்கு ஒரு பெரிய ஒரு கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று பெரியோர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்விலே அந்த நிகழ்வு ஏற்பாட்டாளர்களுக்கு அல்லது பேரவையினருக்கு தெரியாமல் இரகசியமான முறையிலே அவர் அந்த இடத்திலே தமிழ் மக்கள் பேரவை அந்த கூட்டத்திலே வைத்து அந்த கூட்டத்தில் வைத்து ஒரு கட்சியை உருவாக்கினார். தமிழ் மக்கள் கூட்டணி என்கின்ற ஒரு கட்சியை, அரசியல் கட்சியை அறிவித்திருந்தார். அதிலே உலகத்திலே அதிசயம் ஒன்றை அவர் நிகழ்த்தியிருந்தார். என்னவென்று சொல்லி சொன்னால், அவர் ஒரு நீதியரசர், 5 ஆண்டுகள் மாகாண சபையிலே முதலமைச்சராக இருந்தவர். கிட்டத்தட்ட அந்த நேரத்திலே 65 வருடங்களாக இன விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த இனத்தினுடைய ஒரு மூத்த தலைவர் அல்லது முக்கிய தலைவராக பார்க்கப்பட்ட ஒருவர். அவர் தொடர்ந்து அந்த தேசிய விடுதலையை முன்கொண்டு செல்வதற்காக அந்த கட்சியை ஆரம்பிப்பதாக சொல்லிக்கொண்டு அதிலே அறிவித்த விடயம், கட்சியினுடைய கொள்கை பேசி தீர்மானிக்கப்படும் என்று. உலகத்திலே ஒரு நீதியரசர் அல்லது ஒரு கட்சி தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை பேசி தீர்மானிக்கப்படும் என்று சில்லறை மொத்த வியாபார அடிப்படையிலே வந்து அறிவிப்பு செய்தது என்று சொன்னால் அது அந்த இடத்திலே தான், இவருடைய கட்சிக்கு தான் அந்த இது நடைபெற்றிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை நேர்மையற்ற ஒருவர் தான் விக்னேஸ்வரன். அவர் பாராளுமன்றத்துக்கு வந்த பிற்பாடு அவருடைய முகங்கள் நன்றாக அம்பலப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய அந்த சம்பந்தன் தலைமையிலான அந்த சதிக்கும்பலோடு சேர்ந்து 13ஆம் திருத்த சட்டத்தை வலியுறுத்தி மோடிக்கு கடிதம் எழுதுகின்ற பொழுது வந்து அதிலும் கையொப்பமிட்ட ஒருவர் தான். ஒற்றி ஆட்சிக்குள் 13ஆம் திருத்த சட்டம் என்ற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு தேர்தல்கள் நடைபெற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்களுடைய ஒரே கவலை எல்லாம் வந்து இலங்கை இந்தியாவினுடைய நலன்களையும் அமெரிக்கா ஐரோப்பாவினுடைய நலன்களையும் பேணுவதாக மட்டும் இருக்க வேண்டுமே தவிர இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றோ அல்லது இந்த நாட்டிலே ஒரு உற்பத்தி சார் பொருளாதாரம் மேம்படுத்தப்பட வேண்டும் என்றோ இனப்பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பது பற்றியோ அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. வெறும் மாறாக வந்து இது இந்த தரப்புகளுக்கான ஒரு அவர்களுடைய நலனை பேணுகின்ற ஒரு அரசாக இருந்தால் போதும், அதனை செய்யக்கூடியவராக ரணில் விக்ரமசிங்க மட்டுமே இருக்கின்றார். அந்த அடிப்படையிலே தான் இந்த தேர்தலை பிற்போட்டு இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவரை இன்னொரு 2 ஆண்டு காலம் இந்த பதவியிலே தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.